இன்று மே மாதம் பன்னிரெண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பது துல்காதா பிறை மூன்று. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆசை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பொறுமை. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அச்சம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இரக்கம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நற்செயல். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.